சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்கு எட்டாவது நூற்றி இருபத்தி நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. இப்போ இந்த நூற்றி இருபத்தி நான்காவது சங்கீதம் முழுசா நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நான் சிறு வயசுல இருந்தே வந்து ஒடுக்கப்பட்டேன், நிறைய பேர் என்னை மிதிச்சு போனாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு அவருடைய நிறைய குறைவுகளை, அதாவது தன்னை எவ்வளோ தான் எப்படியெல்லாம் பாடுபட்டேன் அப்படிங்கிறத பத்தி சொல்லும் போதுதான் இந்த காரியத்தையும் குறித்து சொல்றாரு, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது அப்படின்ட்டு. இதை ஏன் வந்து இந்த வார்த்தையை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, நம்ம லைஃப்ல நிறைய காரியங்கள்ல நமக்கு நிறைய வலிகள் இருக்கும், நிறைய காயங்கள் இருக்கும். இந்த காரியத்திலிருந்து நான் எப்படி விடுதலை பெற்று பெறப்போகிறேன் அப்படின்னு சில நபர்களை குறித்தோ சில சூழ்நிலைகளை குறித்தோ நமக்கு ஒரு வருத்தம் இருக்கலாம். அப்போ நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர். இப்போ நீங்க கண் கொண்டு பார்க்கிற எல்லாமே கர்த்தர் உண்டாக்கினது. ஒருவேளை நீங்க பில்டிங்ஸை பார்க்கலாம், நிறைய பிரிட்ஜஸை பார்க்கலாம், நிறைய வீடுகளை பார்க்கலாம், தோட்டங்களை பார்க்கலாம். இதெல்லாம் ஒருவேளை மனுஷன் செஞ்சதெல்லாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மனுஷனை உருவாக்கினதும் கர்த்தர், அவனுக்கு மூளையை உண்டாக்கினதும் கர்த்தர். ஒரு மனுஷனால இவ்வளவும் செய்ய முடியும்னா, இதையே உண்டாக்கின, இதற்கு அடித்தளமான எல்லா காரியத்தையும் உண்டாக்கின தேவனால எவ்வளவு கூடும். ரீசெண்டா நான் வந்து சிங்கப்பூர்ல நிறைய இடங்கள்லாம் போய் பார்க்கும்போது, அதாவது ஒரு ஜுவல்லுன்னு ஒரு இடம் இருக்கு சிங்கப்பூர்ல ஏர்போர்ட்ல. அதாவது ஒரு மனுஷன் தன்னுடைய ஞானத்தினால தன்னுடைய கரங்களினால இயற்கை இல்லாமல் செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு இடம் தான் அந்த ஜுவல்லு. உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிரியமா இருந்துச்சுன்னா அதை போய் பாருங்க, ஆஹ் யூடியூப்ல பாருங்க. அந்த அந்த இடம் ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் அதாவது ஒரு மனுஷனால இவ்வளவு அருமையா அந்த இடத்தை வந்து உருவாக்க முடியுமான்னு. இங்க இருக்கிற ரயில்வே சிஸ்டமா இருக்கட்டும், பஸ் சிஸ்டமா இருக்கட்டும், இது எல்லாமே மனுஷன் உண்டாக்கினது. ஆனா இந்த மனுஷன் உண்டாக்கின ஒரு சிஸ்டத்துல ஏதோ ஒரு பிழை வந்துட்டு அப்படின்னா உடனே இந்த கம்ப்ளைண்ட்டை யார்கிட்ட ரைஸ் பண்றோம்னா, இதை உண்டாக்கின இந்த பாதையெல்லாம் செட் பண்ண ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல தான் நம்ம போய் சொல்றோம். இப்ப கூட எங்க எங்க எம்ஆர்டில வந்து ஒரு சில வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அதனால நிறைய பேரு வாலண்டியர்ஸ் வந்து ட்ரெயின்ல போறவங்களெல்லாம் எப்படி டைரக்ட் பண்ணணும்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது தங்கள் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஒரு காரியம். இதனால தன் மக்களுக்கு ஒரு அசௌகரியம் நடக்குதுன்னு அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து அதற்கான ஹெல்ப்பை பண்றாங்க. அப்போ நம்ம கர்த்தர் வானத்தை மட்டும் இல்ல, வானத்துல இருக்கிற சகலத்தையும் உருவாக்கினவர் அவர்தான், பூமியில இருக்கிற சகலத்தையும் உருவாக்கினவர் அவர்தான். அவருக்கு தெரியாதுன்னு ஒண்ணுமே இல்லை. எல்லா ப்ரூம் பிரிண்ட் ப்ளூ பிரிண்ட்டும் அவர்கிட்ட தான் இருக்கு. He is the manufacturer, he is the owner. அப்ப நம்மளுடைய எல்லா குறைவுகளிலும் நம்மளுடைய எல்லா தேவைகளையும் நம்ம யார்கிட்ட போய் சொல்லலாம்னா, இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர்ட்ட சொல்லலாம். சக மனிதர்களால நெருக்கப்படுறது, சக குடும்பத்தினால நெருக்கப்படுறது, ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயே நிறைய குறைவுகள்.
எத்தனையோ பேரால நம்ம குற்றப்படுத்தப்பட்டிருக்கலாம், நம்ம காயப்படுத்தப்பட்டிருக்கலாம். இப்படி எந்த காரியமா இருந்தாலும் நம்ம முதல்ல சொல்ல வேண்டிய இடம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர்ட்ட. நமக்கு தெரியணும் கர்த்தரால எல்லாவற்றையும் செய்ய முடியும்னு. நம்ம ஏன் நிறைய நேரம் கோவப்பட்டு சண்டை போடுறோம், நிறைய நேரம் வாதாடுறோம்? நீங்க நிறைய போராட்டங்கள், நிறைய கொடி பிடிக்கிற காரியங்கள், இதெல்லாம் பூமியில நடக்குது இல்லையா? அவங்க எல்லாமே இதை செய்யறது எதற்காக அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் என்ன செய்யறது இல்ல, நாங்க எங்களுடைய ரெக்வஸ்ட்டுக்கு செவி சாய்க்கிறது இல்ல, அதனால இதால பாதிப்படைந்த நாங்க எல்லாருமா சேர்ந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் பண்றோம். எங் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத இந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துறோம். இந்த பிரச்சனையை நாம கண்டுக்காம விட முடியாது அப்படிங்கிறத நான் கவர்மெண்ட்டுக்கு சொல்றேன் அப்படின்னு தான் இந்த இந்த க இந்த ரோட்ல நின்று போராடுறவங்களா இருக்கட்டும், கொடி பிடிக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து சொல்ற மெசேஜ். அப்போ ஒருத்தங்களுடைய செயல் வந்து சரியா இல்லை அப்படிங்கும் போதுதான் இவங்க இந்த சைட்ல இருந்து என்ன வருது, ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய காரியத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னே தோணுது. இப்ப நம்ம குடும்பத்திலயுமே ஒரு பெரிய, அதாவது நார்மலா சண்டைகள்லாம் வரலாம், பிரச்சனைகள்லாம் வரலாம் போகலாம். ஆனா ஒரு பெரிய பிளவு வருது அப்படின்னு வைங்களேன், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதை சரி செய்யக்கூடிய நபர்கிட்ட இந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டு போகாததுனால, இந்த பிரச்சனையில ஈடுபட்ட அவங்க ரெண்டு பேருமே இதை ஹேண்டில் பண்ண ட்ரை பண்றதுனால அது சரியாகாமலேயே இருக்குது. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நான் தான் எல்லாவற்றையும் படைச்சேன், நீ என்கிட்ட வா, நான் என்னுடைய சகாயம் உனக்கு பூரணமா இருக்கும் அப்படிங்கிறாரு. ஆஹ் நீதிமொழிகள் இருபத்தாறாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், கரிகள் தழலுக்கும் விறகு நெருப்புக்கும் உபயோகப்படுமா. அப்போ ஆஹ் அதாவது விறகு நெருப்புக்கு உபயோகப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஆனா அது எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் வெறும் கரித்துண்டு இருக்கு பாருங்க, அது கூட எதுக்கு உபயோகப்படும்னா, நம்ம வந்து கங்குக்காக, அதாவது நெருப்பு மூட்டுவதற்காக, குளிருக்காக அது வந்து பயன்படுமா. அப்போ நம்ம லைஃப்ல எதையுமே கர்த்தர் எது வீணா செய்யறதே இல்லை. நம்ம கடந்து போற ஒவ்வொரு பிரச்சனை, கண்ணீர், வருத்தம், சந்திக்கிற மனிதர்கள், போகிற ஊரு, நம்ம லைஃப்ல வர்ற ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம், ஸ்கூலிங்கா இருக்கலாம், காலேஜஸா இருக்கலாம், இது எல்லாத்தையுமே கர்த்தர் ப்ரீ பிளான்டா ஒரு ஸ்ட்ரக்சரோட நம்மளை உருவாக்கும்படியாகவே தேவன் செய்திருக்கிறார். அப்போ இதுல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் you can go, நம்ம கர்த்தர்கிட்ட போய் இதற்காக நம்ம மன்றாடும் போது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர்ட்ட இருந்து நமக்கு சகாயம் வரும். இதற்கு மேல நமக்குள்ள ஒரு பயமோ ஒரு குழப்பமோ இருக்குன்னா நாம என்ன செய்யறோம், டவுட் பண்றோம், இது அவரால் செய்ய முடியுமா அப்படின்னு டவுட் பண்றோம். நாமளே செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் தொடர்ந்து அதை வச்சே நினைக்கிறோம். ஆனா உண்மை எதுன்னு நமக்கு தெரியும், நம்மளால இது ஒண்ணும் முடியாதுன்னு தெரியும். ஆனாலும் இதை சிந்தித்து கொண்டே இருக்கிறதுனால இதுல இருந்து ஏதாவது விடுதலை பெற்ற முடியுமா அப்படிங்கிறது நம்ம எண்ணமா இருக்கு. ஆனா நம்ம கர்த்தர்ட்ட போலாம். இந்த ஐன்ஸ்டைன், நியூட்டன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிந்தனையில நிறைய காரியங்களை கண்டுபிடிச்சாங்க. இல்லாத ஒண்ணை கண்டுபிடிச்சாங்க. ஆனா பொதுவா நாம என்ன செய்யறோம்? ஏற்கனவே நடந்து முடிஞ்ச பிரச்சனை, சொல்லப்பட்ட வார்த்தை, நடந்த காரியங்கள், கடந்து வந்த பாதைகள், இதையே நினைச்சு பாதி நேரத்துல நம்மளுடைய வலிகள் எல்லாம் அதுலயே நிரம்பி நம்ம இருதயமெல்லாம் அதுலயே நிரப்பி இருக்கிறதுனாலதான் புதிய காரியத்தை நோக்கி நம்ம போகிற முடியறதில்லை. எல்லாவற்றையும் கர்த்தரிடம் ஒப்பு கொடுப்போம். சகாயம் வருகிற இடத்தை நோக்கி, உன்னதத்தை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடிப்பார். God bless you.